ஹலோ ஹாய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி polar parrot breeding பேர் மட்டும் இருந்தால் சொல்லுங்கள், எனக்கு ப்ரீடிங் பேர் தான் வேணும், குட்டிலாம் வேண்டாம் அப்படின்லாம் நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி கேட்டுகிட்டே இருந்தீங்க.
ம் விடு.
ஸோ ப்ரீடிங் பேர் என்கிட்ட வந்து மொத்தத்திலே 2 பேர் தான் ப்ரோ இருக்குது. அதில் ஒன்று ஒயிட்டு, ஒன்று ப்ளூ.
இல்லை.
ஸோ இதில் இருக்கிற குட்டிகளை வளர்த்து தான் நான் ப்ரீடிங் பேராகவே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நம்மள்ட்ட இருக்கிற குட்டிகள் பார்த்திங்கன்னா, இது இந்த தொட்டி நிறைச்ச நம்மள்ட்ட polar parrot ப்ரைஸ் மட்டும்தான் இருக்குது.
இருக்கானு கேட்கலாம்.
கிட்டத்தட்ட ஒரு 800 குட்டிகளுக்கு மேலேயே இருக்கும்.
எடு.
ஏன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 6 டைம் 7 டைம் கிட்ட நான் ப்ரீடிங் பண்ணி குட்டிகள் நிறைய எடுத்துட்டேன்.
விடு விடு. எடு.
ஸோ இப்போ என்னென்னா, இந்த குட்டிகள் எல்லாமே ஓரளவு அடல்ட்டு ஸ்டேஜ் நெருங்கிருச்சு.
ம்.
ஏன்னா இந்த மாதம் முடியறதுக்குள்ளே எல்லாமே ஓரளவு நல்லா பெருசாக ஆயிரும். ஸோ இதில் இருக்கிற குட்டிகளை தான் நம்ம ப்ரீடிங் பேராக சேல்ஸ் பண்ண போகிறோம். சீக்கிரம் இதோட வீடியோ நம்மளோட சேனலில் அடுத்து அப்டேட் பண்ணுறேன். சீக்கிரம் நம்ம ப்ரீடிங் பேர் கொடுக்கலாம்.
இந்த இது இருக்குல்ல, இதையும் சேர்த்து விடுதேன், அதையும் சேர்த்து விடு.
ஸோ இந்த டேங்கில் தான் நம்ம போலார் பேரட்டோட ப்ரைஸ் எல்லாமே விட்ருக்கோம். ஸோ ஓரளவு எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், ஓரளவு எல்லாமே நல்லா அடல்ட்டு ஸ்டேஜ் நெருங்கிட்டு இருக்குது. இந்த மாதம் முடியறதுக்குள்ளே எப்படியுமே நல்லா வளர்ந்துடும். நான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நம்மள்ட்ட ப்ரீடிங் பேராக எல்லாருக்குமே கொடுக்குறேன். அதே மாதிரி கொரியர் வந்து எல்லா இடத்துக்குமே அவைலபிளாக இருக்குது. நிறைய பேர் என்னோடய நம்பர் கேட்டுட்ருக்கீங்க. என்னோடய நம்பர் வந்து சேனல் பேஜ் அபோட்டில் இருக்குது. மறக்காமல் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.